வணக்கம். ஜோதிட உலகம் நம்ம சேனலின் சார்பாக தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்று ஒரு தைத்திருநாள் அன்று ராசி பலன்கள் ஒரு மேசம் முதல் மீனம் வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத இன்றைய ராசி பலனாக என்ன இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாங்க. இப்பொழுது மேச ராசிக்கு சந்திர பகவான் உங்களுக்கு கடகத்தில் ஆட்சியாகிறாரு. செவ்வாய் நீச செவ்வாயோட இணைகிறாரு, நீச பங்கம் ஆகுதுங்க. ஆக இன்று ஒரு நாள் அப்போ ராசி அதிபதி உங்களுக்கு வந்து கொஞ்சம் மனக்குழப்பம் பிரச்சனைகள் அப்படின்னு விஷயம் இருக்கும் இல்லையா, சிந்தனையாக ஏதாவது யோசிச்சுட்டே இருப்பீங்க. கடவுள் வழிபாடு பண்ணுங்க. இன்னைக்கு குடும்பத்தோட சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக மேசராசிக்கு இருக்கு. கடவுள் வழிபாடு பண்ணும்போது மனம் தெளிவரும், நல்லா இருக்குங்க. பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை. இன்னைக்கு ஒரு சுமாராகவே இருக்கக்கூடிய நாளாக இருக்கு. ரிஷபராசிங்க. ரிஷபராசிக்கு ராசியிலேயே குரு மூணாம் இடத்துல உங்களுக்கு ஒரு செவ்வாய் சந்திரன் அப்படின்னு விஷயம் போகிறது. ஒரு ராசி அதிபதி 10ஆம் இடத்துலயே தொழிற்ஸ்தானத்தில் சனி பகவானோட இருப்பது நல்ல நல்ல யோகம். இன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல் எல்லாமே வெற்றியில முடிய போகுது. ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு யோகமான நாள், மிகவும் மகிழ்ச்சியான நாள். ஃபேமிலியோட சந்தோஷமா இருப்பீங்க. அப்புறம் வந்து ஆலய வழிபாடு அப்படின்ற விஷயங்கள் போவீங்க. கொஞ்சம் குதூகலமாக இருக்கக்கூடிய யோகமான நாளாக ரிஷபராசிக்கு இருக்குங்க. மிதுன ராசிக்கு உங்களுக்கு ராசியில் இருந்த சந்திர பகவான் விலகி இப்போ தனஸ்தானத்தில் போகிறாங்க. தனஸ்தானத்தில் ரெண்டு கிரகங்கள் இருக்கிறது கண்டிப்பாக நலமுடன் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. பெரிய பாதிப்புகள் இல்லை. பாகிஸ்தானத்தில் உங்களுக்கு சனி பகவான் அப்படின்ற விஷயம் சுக்கிரனோடு இணைந்து யோகமாக தான் இருக்குங்க. உங்களுக்கு மிதுன ராசிக்கும் நலமுடன் நல்லா இருப்பீங்க. ஏதாவது ஹெல்த் ப்ராப்ளம் வந்தாலும் இன்னைக்கு உங்களுக்கு க்யூர் ஆயிரும். சிறப்பாக யோகமாக இருக்கக்கூடிய நாளாக மிதுன ராசிக்கு இருக்குங்க. கடகராசி ராசிக்கு அதிபதி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசியிலேயே ஆட்சி பலம் பெறுவது சிறப்பு. உங்களுக்கு ராசிக்கு யோகத்தை செய்யக்கூடியவரும் உங்களுக்கு செவ்வாயும் உங்களுக்கு நீசமாகி சந்திரனுடன் ஒரு கலந்து கன்ஜெக்ஷன் ஆகி உங்களுக்கு ராசியிலே இருப்பது மிக மிக சிறப்புங்க. இன்னைக்கு உங்களை மதித்து பேசுவாங்க. வேலை தொழில் அமைப்புகள் இருக்கலாம், அதுலேயும் உங்களுக்கு உயர்வாக மதிப்பாங்க. நீங்கள் செய்யக்கூடிய செயல் மேன்மை பெறும். அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக வருமானம் அப்படின்ற விஷயங்கள் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, உற்றார் உறவினர்கள் சந்தோஷம் எல்லாமே இருக்குங்க. ஆலய வழிபாடு அப்படின்ற விஷயங்களும் உங்களுக்கு நீங்கள் இன்னைக்கு பண்ணுவீங்க. சந்தோஷமாக ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக கடகராசிக்கு இன்னைக்கு யோகமாகவே இருக்குங்க. கண்டிப்பாக நல்லா இருக்குது. அடுத்து உங்களுக்கு சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு உங்களுக்கு ஒரு 12ஆம் இடத்துல விரயத்தில் அப்படின்ற ரெண்டு கிரகங்கள் இருக்குது இல்லைங்களா. 7ஆம் இடத்துல சனி பகவான் போகிறாரு. சுக்கிர பகவானோட இருப்பது பாதிப்பு இல்லை அப்படின்னாலும் கொஞ்சம் சிரமப்பட்டு ஏதாவது ஒரு விஷயங்களை செய்கிற மாதிரியான அமைப்பு இருக்குது. மனதளவில் கொஞ்சம் பாதிப்பு இருந்தாலும் ஆனால் சுமாராக யோகமாக இருக்கும். இறை வழிபாடு பண்ணுங்கள். கொஞ்சம் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் இன்றைக்கி பண்ணுற மாதிரி சின்ன வேலைகள் பண்ணுற மாதிரியான அமைப்பு இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் எல்லாமே நல்லாவே இருக்க போகுதுங்க. ஒரு ஆலய வழிபாடு அப்படின்ற விஷயங்களை கண்டிப்பாக பண்ணுங்கள். இன்றைக்கி நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா?
அடுத்து உங்களுக்கு கன்னி ராசி. கன்னி ராசிக்கு ராசியிலேயே கேது பகவான் இருக்கார். 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். கொஞ்சம் மனக்குழப்பங்கள் அப்படின்ற விஷயங்கள் இருக்குங்க. தெளிவு அப்படின்ற விஷயங்கள்ல பிரச்சனை இருக்குது. ஏதோ ஒரு விஷயம் முடிவெடுக்கிறீங்கன்னா இன்னைக்கு எடுக்க வேண்டாம், ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க. நாளைக்கு இல்லாட்டி நாளை கழிச்சு எடுத்துக்கலாம். இன்று குழப்பமான மனநிலையில் இருக்கக்கூடிய நாள். ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க, அல்லது உங்களுக்கு விரும்பிய கடவுள் அப்படின்ற விஷயங்களை வழிபாடு செய்யுங்க, நல்லா இருக்கும். ஃபேமிலி அப்படின்ற விஷயங்களை பொறுத்தளவில் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆலய வழிபாடெல்லாம் சிறப்பாக யோகமாக இருக்குது. ஆனால் ஏதாவது ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறது, ரெக்கமெண்டேஷன் பண்ணுறது, முடிவுகள் எடுக்கிறது மட்டும் இன்னைக்கு வேண்டாம், அதை தவிர்த்துருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கும். துலாம் ராசி. துலாம் ராசிக்கு கண்டிப்பாக இன்னைக்கு ஒரு நிறைய ஒரு மன அழுத்தம் பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்றதான். சின்ன அலைச்சல்களும் இருக்கும். ஆனால் முடிவில் உங்களுக்கு சாதகமாக எல்லாமே முடியும். நல்ல நாள் தாங்க. ஆனால் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரியான அமைப்பு தான். சிம்மராசிக்கு எப்படி இருக்கோ கொஞ்சம் முயற்சிகள் அதிகமாக தேவைப்படுகிற நாளாக இருக்குது. ஆலய வழிபாடு பண்ணுங்கள், கடவுள் வழிபாடு பண்ணுங்கள், உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். இன்னைக்கு நல்ல நாளாக அமையும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும் துலாம் ராசிக்கு இருக்குங்க. அடுத்து விருச்சிக ராசி நேயர்களுக்கு, விருச்சிக ராசிக்கு கண்டிப்பாக யோகமான நாளாக இருக்குது. உங்களுக்கு ராசி அதிபதியோடு சேர்ந்து உங்களுக்கு சந்திர பகவான் அவரோட வீட்டில் இருப்பது மிக மிக சிறப்பு. பாக்கியஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு. ஃபேமிலியில் அந்யோன்யம் பாசம் பற்று மிக்க நாளாக இருக்கும். யோகமான நாளாகவும் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்குங்க. சந்தோஷமாக இருக்குது. தன வருமானம் அப்படின்னு விஷயம், பண புழக்கம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகமான நாளாக. 8ஆம் இடத்துலேருந்து சந்திர பகவான் 9ஆம் இடத்துல போகிறது. பணப்புழக்கம் 2 நாளாக வந்து பணம் வராமல் இருந்து இல்லையா, அதெல்லாம் வரும். இன்னைக்கு நல்லா இருக்குது, யோகமாக கண்டிப்பாக இருக்குது அப்படின்றது தான். தனுசு ராசிங்க. தனுசு ராசி அப்படின்ற விஷயங்களுக்கு உங்களுக்கு சந்திர பகவான் 8ஆம் இடத்துல போகிறாங்க. கீழே போட்டிருக்கு பார்த்தீங்களா, மூலம் அப்புறம் கேட்டை மூலம் 2 நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமங்கள் போயிட்டுருக்கு. அதனால் பேச்சில் கவனமாக இருக்கணும். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு தான் உங்களுக்கு போகுது. கேட்டை மூலம் நட்சத்திரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும், பேச்சில் கவனமாக இருக்கணும். கடவுள் வழிபாடு பண்ணுங்கள். இன்றைக்கி ஆலய வழிபாடு எல்லாருமே பொதுவாக பண்ணுறது தான், பண்ணாலே போதும், நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். பெரிய விஷயங்களில் நீங்கள் மூக்கு நுழைக்காமல் இருந்தாலே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மற்றபடி ஒரு சுமாராக இருக்கக்கூடிய நாளாக தான் சந்திராஷ்டம நாளாக இருக்குங்க. அடுத்து மகர ராசி நேயர்களுக்கு, மகர ராசிக்கு இன்று உங்களுக்கு ஒரு 7ஆம் இடத்துலையே அப்படின்ற விஷயம் செவ்வாய் சந்திரன் கொஞ்சம் மனக்குழப்பங்கள் கவலைகள் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயங்கள் நீங்கள் ட்ரை பண்ணி கிடைக்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, அதில் தடைகள் தாமதங்கள் கொஞ்சம் போயிட்டுருக்கும் அப்படின்றதான். ஏன்னா பாதசனி இன்னும் விலகலை, அதனால் ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்குங்க. கவலைப்படாதீங்க, இன்னும் 3 மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு யோகங்கள் நல்லா ஸ்டார்ட் ஆக போகுது, கவலைப்படாதீங்க. இன்று ஆலய வழிபாடு கடவுள் வழிபாடு பண்ணுவீங்க, பண்ணுங்க. மனக்கவலைகள் நீங்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு சேர்த்து பண்ணுங்க, தைரியமாக எல்லா விஷயங்களும் பண்ணுவீங்க, நல்லாயிருக்கும். நாளையிலேருந்து நல்லாயிருக்கும். இன்று ஓரளவுக்கு சுமாராக இருக்கக்கூடிய அமைப்பாக உங்களுக்கு இருக்குங்க. அடுத்து கும்பராசி நேயர்களுக்கு, கும்பராசிக்கு கண்டிப்பாக ஒரு லாபம் அடையக்கூடிய நல்ல நாளாக இருக்குங்க. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் ட்ரை பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு லாபம் இருக்குது. எந்த விஷயத்தை தொட்டாலும் இன்றைக்கி ஒரு தொடங்கக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்குது. கும்பராசியில் சனி பகவான் இருக்கார், அதெல்லாம் ஓகேங்க. ஆனால் இன்றைய நாள் பொழுதுல பார்க்கும்போது உங்களுக்கு யோகமான நாள். குடும்பத்தோடு சந்தோஷமாக இருப்பீங்க, குதூகலமாக இருப்பீங்க. நீங்கள் நினைத்த இடத்துல நினைத்த காரியம் சக்ஸஸ் ஆகும் அப்படின்றத உங்களுக்கு இன்று யோகமான நாளாக இருக்குது. பெரிய பாதிப்புகள் கும்பராசிக்கு இன்றளவில் உங்களுக்கு இல்லை, யோகமான நாளாக இருக்குங்க. மீனராசிக்கு உங்களுக்கு ராசியிலேயே ராகு பகவான் இருக்காரு. சந்திர பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்துல போகிறது, செவ்வாயோட போகிறது, பெரிய பாதிப்புகள் இல்லை. நீங்கள் கேட்ட இடத்துல உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்களும் அடுத்தவங்களுக்கு உதவிகள் செய்வீங்க. நல்லா இருக்குது. யோகமான நாளாக மீனராசிக்கு இருக்குது. ஆலய வழிபாடு செல்லுங்க. குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நினைத்த காரியங்களை சாதிக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றதான். இந்த வீடியோ பதிவை கடைசி வரைக்கும் பார்த்துருக்கவங்க நான் எல்லாருக்குமே இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைய ராசி பலன்கள் எல்லாத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றதுனால சிறப்பாக சொல்லலாம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ பதிவு போட்டிருக்கேன். எல்லாரும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.